Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் அதிமுக முப்பத்து மூன்று தொகுதிகளில் போட்டியிட்டது. அதன் கூட்டணி கட்சிகளான புதிய தமிழகம், எஸ்.டி.பி.ஐ தலா ஒரு தொகுதியில் இரட்டை இலை சின்னத்திலேயே போட்டியிட்டன. மற்ற ஐந்து தொகுதிகளில் கூட்டணி கட்சியான தேமுதிக முரசு சின்னத்தில் போட்டியிட்டது. இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட முப்பத்தைந்து வேட்பாளர்களும் தோல்வியடைந்துள்ளனர். இரண்டாயிரத்து பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மகன் ரவீந்திரநாத் இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெற்று ஒரே ஒரு எம்பியாக இருந்தார். இரண்டாயிரத்து பதினான்கு தேர்தலில் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக சார்பில் முப்பத்தி ஏழு தொகுதிகளில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட அனைவரும் வெற்றி பெற்று நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக பார்லிமென்டில் இடம்பெற்றனர். திமுக கூட்டணி இரண்டாயிரத்து நான்கு லோக்சபா தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. அதேபோல இந்த முறையும் திமுக கூட்டணி நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. அதிமுகவுக்கு ஒரு தொகுதியில் கூட வெற்றி கிடைக்காததால் லோக்சபாவில் தனது பிரதிநிதித்துவத்தை இழந்துள்ளது.